ரமேஷ் சேதுராமன், அமைச்சரவை பட்டியல் வந்திருக்கிறது, நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது? எப்படி இருக்கிறது மோடி 3.0 அமைச்சரவை இலாக்காக்கள் ஒதுக்கீடு பட்டியல்?
இல்ல, இது வந்து சர்ப்ரைஸே கிடையாது. நான் ஆரம்பமே சொல்லியிருக்கேன், இந்த மெயின் போர்ட்போலியோ தான் விட்டே கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தெளிவா சொன்னேன். அந்த போர்ட்போலியோ பெருசா சேஞ்ச் இருக்காதுங்கிறதும் I have told. அதுதான் வந்து அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஜெய்சங்கர், அப்புறம் நிதின் கட்காரி, அஸ்வினி வைஷ்ணவ், பியூஷ் கோயல். ஸோ இவங்க போர்ட்போலியோ எல்லாமே சேஞ்ச் ஆகுது. அடுத்தது நீங்க பார்க்க வேண்டியது கிரண் ரிஜிஜுக்கு வந்து பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து முருகன் அவர்களுக்கு MOS for parliamentary affairs. Thiru L Murugan அவர்களுக்கு மெயினான பேக்கிங் டெல்லியில பாத்தீங்கன்னா திரு அர்ஜுன் ராம் மேக்வால். ஸோ அதனால கடந்த காலங்கள்ல வந்து பார்லிமெண்டரி அஃபேர்ஸ்ங்கிறது வந்து அவரோட ஒரு மெயினான போர்ட்போலியோவா இருந்தது. அதுக்கப்புறம் லா மினிஸ்டர் ஆனார்னு பார்த்தோம். கிரண் ரிஜிஜு பதவியேற்றதுக்கு அப்புறம் பல பிரச்சனைகள்லாம் அந்த லா மினிஸ்டர் வந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுன் ராம் மேக்வாலுக்கு தான் கொடுத்தாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால அதுவும் ஒரு சர்ப்ரைஸ் கிடையாது. அதே நேரத்துல இங்கே வந்து ஜேபி நட்டா அவர் வந்து கடந்த காலங்கள்ல வந்து இதுலதான் இருந்தார், ஹெல்த் இதுதான் வந்து மினிஸ்டரா இருந்தார் அப்படின்னு முதல் டைம்ல பார்த்தோம். இப்போ ரெண்டு முறை வந்து தலைவரா
இந்த முறை அடிஷ்னலா உரம் கொடுத்திருக்காங்க இல்லையா?
உரம் அடிஷனல் கொடுத்திருக்காங்க. அதுக்கான ஒரு சில பேக்ரவுண்ட் இருக்கு. அதே மாதிரி இதுல என்ன முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சிவராஜ் சிங் சௌஹானுக்கு ஃபார்மர்ஸ் கொடுத்திருக்காங்க. காரணம் என்னன்னா, அவர் வந்து இதுல கை தேர்ந்தவர் மட்டும் இல்ல, இன்னொன்னும் கஷ்டமான போர்ட்போலியோ எல்லாத்தையும் ஈஸி, இப்ப சொல்லணும்னா கண்டினியூட்டி ஆஸ்பெக்ட்ல வந்து இருந்த போர்ட்போலியோ எல்லாம் முக்கியமான கொடுத்து விட்டு இப்போ ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எல்லா இடத்துலயும் ஆயிருக்கு கடந்த காலங்கள்லன்னு பார்த்தோம். இப்படி மோஸ்ட் சேலஞ்சிங் போர்ட்போலியோ தூக்கி சிவராஜ் சிங் சௌஹான் முத முறையா டெல்லி போர்ட்போலியோ வரும்போது அவர் கையில கொடுக்குறாங்க. இதை நீங்க வந்து ஒரு பக்கம் வந்து அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கைன்னு எடுத்துக்கலாம், இன்னொரு பக்கம் வேணும்னே அவருக்கு பிரச்சனையை கிரியேட் பண்றதுக்கு கொடுக்குறாங்கன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். சக்சஸ் ஆனா ஓகே, ஃபெயிலியர்னா இது ஒரு காரணம் காட்டி இதெல்லாம் ஒரு அவருடைய இது வந்து political career will come to an end அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அன்பார்ச்சுனேட்லி. ஆனா அவர் வந்து மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் பர்சன், அவர் எந்த சேலஞ்சையும் எடுத்து பண்ணுவாருங்கிறது வந்து I can give assurance. அடுத்தது வந்து தர்மேந்திர பிரதான் தான் தெரியும், பெட்ரோலியம் மினிஸ்ட்ரி அநேகமா வந்து திரும்ப தர்மேந்திர பிரதானுக்கே கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் நம்ம கூடிய விரைவில் பார்ப்போம்.
அவருக்கு மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் கொடுத்திருக்காங்க தர்மேந்திர பிரதான்.
ஓகே, அது சேஞ்ச் இருக்குன்னாக்கா it is okay.
அதே மாதிரி வந்து minister of women and child development வந்து அன்னபூர்ணா தேவி அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
So அதனால ministry ஏன்னா ஸ்மிருதி இரானி தோத்து போயிட்டாங்க இல்லையா. இப்போ அடுத்த முக்கியமான அந்த லிஸ்டுக்கு வரேன். இப்ப நீங்க அதே மாதிரி வந்து இப்போ ஜிதன் ராம் மாஞ்சிக்கு MSME கொடுத்திருக்காங்க. ஆனா அதே நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா பிரகலாத் ஜோஷிக்கு வந்து என்ன கொடுக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாமும் நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி நம்மளுடைய இந்த கூட்டணி கட்சிகள்ல இருக்கிறவங்களுக்கு இதையெல்லாம் போகாதான் சொன்னேன். இன்னும் சொல்ற போனா டாப் 10க்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் வந்து மற்ற இதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.
அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 பேர் வந்து அதுல இருக்காது கடந்த முறையை கம்பேர் பண்ணும்போது. அதுல பாத்தீங்கன்னா இந்த வாட்டி எலெக்ஷன் வின் பண்ணியிருக்காங்க, ஆனா அவங்க பேர் அதுல இல்ல. அதுல ஒண்ணு வந்து அஜய் பட், அனுராக் சிங் தாக்கூர், அவரு கீழே தான் MOS வந்து முருகன் இருந்தாருன்னு பாக்குறோம். அனுராக் சிங் தாக்கூர் காரணம் என்ன அப்படின்னா கடந்த முறை வந்து இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு அப்படிங்கிறத பாக்கணும் அந்த ஆஸ்பெக்ட்ல. அடுத்தது நாராயண ராணே அப்படிங்கிறவரை கொண்டு வந்தாங்க. அவர் வந்து இதுக்கப்புறம் அவர் வந்து வின் பண்ணியிருக்காரு அப்படின்னா கூட அது கொடுக்கப்படலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நிறைய கிரிட்டிசிசம் இருந்தது அப்படிங்கிறது. அடுத்து வந்து 11 பேர் வந்து எலெக்ஷன்ல நின்று தோத்து போயிருக்காங்க. இதுல வந்து சாத்வி நிரஞ்சன், அப்புறம் நிதிஷ் பிரமாணிக், அஜய் மிஸ்ரா தேனி, அப்புறம் RK Singh ரொம்ப முக்கியமான ஒரு போர்ட்போலியோ. அதே மாதிரி பாக்குறோம் மனோகர்லால் கட்டாருக்கு வந்து மின்சாரம் நகர்ப்புற வளர்ச்சி கொடுத்துருக்காங்க. அவரும் ஒரு சக்சஸ்ஃபுல் இந்த ஆஸ்பெக்ட்ல அப்படிங்கிறதுனால நிச்சயமா, ஏன்னா வந்து ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்றோம், மின்சாரம் சொல்றோம், வீட்டு வசதி துறை, இதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு வந்து ஒரு சரியான ஆளை போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். Okay, coming back to the list, யார் யாரெல்லாம் தோத்தாங்க அப்படின்னு சொல்றதுல அர்ஜுன் முண்டா, அப்புறம் வந்து ஸ்மிருதி இரானி, அவங்க தோத்தது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் ராஜீவ் சந்திரசேகர், அதுவும் வந்து மிகப்பெரிய எதிர்பார்த்தது, ஆனா வந்து அவர் தோத்தாரு அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் சுபாஷ் சர்க்கார், பாரதி பவார், அப்புறம் சொல்லணும்னாக்க ராவ் சாஹேப் தன்வே, அப்புறம் கபில் பாட்டீல். ஸோ இவங்க எல்லாம் தோத்து போனாங்க, அதனால அவங்களுக்கு வந்து இந்த இதுல இல்லைங்கிறத பாக்குறோம். ஆனா ப்ராபப்ளி இதுல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேருக்கு ஒருவேளை ராஜ்யசபா கொடுத்து நாளைக்கு ஏதானும் வரும் காலங்கள்ல பண்ண போறாங்களான்னு பார்க்கணும். சர்பானந்த் சோனோவால், ஸோ அசாம்ல ஒரு முக்கியமான இது, நார்த் ஈஸ்ட்ல ஒரு முக்கியமான ஃபேஸ் அப்படிங்கும் போது அவருக்கு வந்து ஷிப்பிங் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கலாம். அதே மாதிரி 6 பேர் கண்டெஸ்ட் பண்ணல, இல்லைன்னா சீட்டு கொடுக்கல அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். அதுல வந்து சக்சஸ்ஃபுல் பர்சன் அப்படின்னு சொல்லணும்னா ரொம்ப ப்ராமினன்ட் நேம் அப்படின்னு சொன்னாக்க ஜெனரல் VK Singh. அவர் வந்து தொடர்ந்து வந்து லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துல தொடர்ந்து ஜெயித்து கொண்டே இருந்த ஒரு மனிதர். ஆனா அவர் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன். இந்த வாட்டி அவருக்கு கொடுக்கப்படலை. அவரு அதுக்கு உள் விஷயங்கள் ஆயிரம் இருக்கு. அதே மாதிரி நிதின் கட்கரி அவர்களுடைய முக்கியமான ஒரு என்னன்னு சொல்லக்கூடியது ஒரு ட்ரஸ்ட் வர்த்தி பர்சன்ஸ், இந்த மாதிரியாக பல பேர் இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மீனாட்சி லேக்கி கொடுக்கப்படல. ஆனா அது பாத்தீங்கன்னா கர்நாடகால இருந்து ஷோபா இவங்க கர்நாடகால இருந்து, ஸோ அவங்கள வந்து இதுல இன்க்ளூட் பண்றதுக்கு இந்த இண்டக்ஷனுக்கு வந்து இது பண்ணிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம லிஸ்ட்ல பார்த்தோம். அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் எடுத்தீங்கன்னா ஜான் பர்லா,
இல்ல கோல் அண்ட் மைன்ஸ் இல்ல, இதுல மிக முக்கியமா இந்த பேசு பொருளானது டிடிபி கேக்குறாங்க அப்படின்னு சொல்லதுல கோல் அண்ட் மைன்ஸ் வந்து திரும்ப அந்த போர்ட்போலியோ சுத்திட்டே இருந்தது. அது வந்து சந்திரபாபு நாயுடு வந்து கேக்குறாரு அப்படின்னு அது வந்து கிஷன்குமார் ரெட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க.
எது சாரி?
கோல் அண்ட் மைன்ஸ் அவங்க பாஜக கிஷன்குமார் ரெட்டிக்கே கொடுத்திருக்கிறாங்க.
கிஷன் ரெட்டிக்கு. ஆமா, இல்ல அதை கொடுக்க மாட்டாங்க. இல்ல கிஷன் ரெட்டிக்கு தான் கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா, இந்த நீங்க பல போர்ட்போலியோ நான் சொல்றேன், அதுவும் குறிப்பா சொல்லணும்னா ஏவியேஷன் எடுத்துக்கங்க. ஏவியேஷன் யாருக்கு கொடுக்க போறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா ஏவியேஷன், அப்புறம் ஷிப்பிங் அண்ட் போர்ட்டு, இந்த மாதிரியாக ஈவன் எலக்ட்ரிசிட்டி, இந்த மாதிரி பல முக்கியமான போர்ட்போலியோஸ் அது வந்து இவங்களுக்கு வேண்டியவங்க யார் யாரெல்லாம் வந்து இதுல கோலோச்சி கொண்டிருக்கிறார்களோ அந்த மாதிரியான போர்ட்போலியோவை தூக்கி வந்து இவங்களுக்கு நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க, அலையன்ஸுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல தான் இது. கடைசியா வந்து நான் ஜஸ்ட் இந்த லிஸ்ட்டை மட்டும் முடிச்சிடுறேன். அதுல பாத்தீங்கன்னா பகவத் கரட் அவர் வந்து ராஜ்யசபால இருந்து கடந்த முறை வந்தாரு அப்படிங்கறத பார்த்தோம். அஸ்வின் குமார் சௌபே அவருக்கும் வந்து இந்த வாட்டி கொடுக்கப்படல.
ஏவியேஷன் வந்து கிஞ்சாரப்பூர் ராம்மோகன் நாயுடு டிடிபிக்கு.
ஓகே, அது சர்ப்ரைஸ் அப்படின்னு வேணா சொல்லலாம். அது வந்து பெரிய சர்ப்ரைஸ், பட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது
சர்பானந்தா சோனாவால் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, அசாம் சர்பானந்தா சோனாவாலுக்கு வந்து ports shipping.
தான். சோனோவால் வந்து அது சர்ப்ரைஸ் கிடையாது. போர்ட்ஸ் அண்ட் ஷிப்பிங் கொடுக்கறது வந்து that is not a surprise. So Sonowal வந்து
Ministry of social justice and empowerment Virendra Kumar.
மோடியோட ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னாக்கா அதுல மன்னிக்கணும்,
Ministry of social justice
ஆமா. சோ அதனால அது வந்து சர்ப்ரைஸ் கிடையாது. அதே மாதிரி ராஜீவ் ரஞ்சன் சிங் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் சொன்னீங்க. அதே மாதிரி கடந்த முறை வந்து இந்த மீன், கால்நடை, பால்வளத்துறை இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அதுக்கும் ஒரு MOS இதுல வந்து நம்ம திரு எல் முருகன் அவர்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த வாட்டி வந்து பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப important portfolio, very serious portfolio. அதை எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றாங்களா என்ன ஏதுங்கிறதும் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால இந்த மிக்ஸ்ன்னு சொல்லும்போது it is not a surprise அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்.
பேசுவோம்.